Welcome to Learn with Deepa YouTube channel. ஆறாம் வகுப்பு இயல் 1 தமிழ் கும்மி. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி என தொடங்கும் பாடலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். நெக்ஸ்ட், பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் பாவலரேறு. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் சிறப்பு பெயர் பாவலரேறு. நெக்ஸ்ட், பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள். பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம். பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். நெக்ஸ்ட், பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். நெக்ஸ்ட், பெருஞ்சித்திரனார் தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர். பெருஞ்சித்திரனார் யாருன்னு கேட்டால் பெருஞ்சித்திரனார் தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட், கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி என தொடங்கும் பாடல் கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இப்போ நம்ம பார்க்குற தமிழ் கும்மிங்கிற அந்த பாட்டில் அதை வந்து எந்த நூலில் அமைஞ்சிருக்கு, அதாவது பெருஞ்சித்திரனாரோட எந்த நூலில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி என தொடங்கும் பாடல் கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட், வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என தொடங்கும் பாடலை எழுதியவர் வாணிதாசன். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி என தொடங்கும் பாடலை எழுதியவர் வாணிதாசன். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி. நெக்ஸ்ட், செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். நெக்ஸ்ட், பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை. எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை.
நெக்ஸ்ட்டு, முதல் எழுத்து ஒன்று போல் வருவது. முதல் எழுத்து ஒன்று போல் வருவது மோனை எனப்படும். அதாவது பாடல் வரிகளில் இருக்கிற முதல் எழுத்துக்கள் ஒன்று போல் வர்றதுக்கு பேர் மோனை என்று சொல்லுவாங்க. முதல் எழுத்து ஒன்று போல் வருவது மோனை. அதே மாதிரி இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது எதுகை. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது எதுகை. இறுதி எழுத்து ஒன்று போல் வருவது இயைபு. இறுதி எழுத்து ஒன்று போல் வருவது இயைபு. இது வரைக்கும் நாம் 6ஆம் வகுப்பு இயல் 1ல் தமிழ் கும்மி அப்படிங்கிற பாடத்தில் இருக்கிற முக்கியமான ஒன் வேர்டு மார்க்கெலாம் இப்போ பார்த்தோம். Thank you.